ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இன்னைக்கு ஒரு பெரிய பெரிய மேட்ச்னு சொல்லலாம், இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா. ஆமாங்க, ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்கிட்ட தோத்துட்டாங்க. அது மூலியமா இப்போ பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் முன்னேறது ஆஸ்திரேலியா சந்தேகமாக இருக்குது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது செமிஃபைனல் முன்னேறத்துக்கு. அது குறித்து இன்னைக்கு காலையில் பத்திரிக்கையாளர் சந்திச்சாரு நம்ம ஆஸ்திரேலியா கேப்டன் மிச்சில் மார்ஷ். அப்போது இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. அது என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்சில் மார்ஷ் என்ன சொன்னார்னா, லாஸ்ட் மேட்ச் ஆப்கானிஸ்தான் எதிராக போட்டியில் நாங்கள் நிறைய ஃபீல்டிங் மிஸ் பண்ணோம், கேட்ச் மிஸ் பண்ணோம். அதனால தான் எங்கள் தோல்விக்கு முக்கிய காரணம். கண்டிப்பாக இந்திய அணிக்கு எதிராக நாங்கள் அத்தை திருத்திட்டு விளையாடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா போன்ற ஒரு அணி அடிக்கணும்னா கண்டிப்பாக ஃபீல்டிங், பேட்டிங், போலிங் எல்லாத்துலேயும் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்தியாவை அடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த T20யில் இது வரைக்கும் இந்திய அணி யாரும் வீழ்த்ததே கிடையாது. அது எங்களுக்கு ரொம்ப சவாலான போட்டி. இந்த மாதிரி ஒரு டீமை ஜெயிச்சா கண்டிப்பாக எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுப்போம். கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணியை வீழ்த்தி செமிஃபைனலுக்கு முன்னேறும், இது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விடுற விதமாக பேசியிருக்காரு மிச்சில் மார்ஷுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு தான். நீங்கள் நல்ல டீமு, அது ஆப்கானிஸ்தான் கிட்ட தோத்துட்டீங்க. அதுக்கு மேட்சுக்கு முன்னே இந்த மாதிரிலாம் பேசுகிறது கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஏன்னா பேட் கம்மன்ஸ் வேறு நம்மக்கிட்ட இந்தியாவில் வேர்ல்டு கப் நடக்கும்போது சொல்லி, எப்படி சொல்கிறது, இந்தியா ரசிகர்கள் எல்லாமே சைலண்ட் பண்ணுன்னு சொல்லி அடிச்சுட்டு போனாங்க. ஓகே தான், அது எல்லா வாட்டியும் நடக்குமான்னு கேட்டால் சந்தேகம் தான். பார்க்கலாம். நீங்கள் இந்திய அணிக்கு சவால் விட்டுருக்கீங்க. இந்திய அணி உங்களை அடித்தா நீங்கள் இந்த எப்படி சொல்கிறது, இந்த வேர்ல்டு கப் விட்டே வெளியே போகிறீங்க. எங்களுக்கு அதுதான் முக்கியம். அதுக்குன்னே நாங்கள் இந்தியா அணிக்கு ஜெயிக்கணும்னு பார்ப்போம். இந்திய அணி ஜெயிச்சா ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ். பங்களாதேஷை வின் பண்ணாங்கன்னா அவங்க டைரெக்டாக செமிஃபைனலுக்கு த்ரூ ஆகிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி ஆஸ்திரேலியாவை அடித்தா ஆகணுங்க. அது அடித்தா மட்டும்தான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா அடுத்து செமிஃபைனல் ஒன்று இங்கிலாந்துக்கிட்ட மோத வேண்டியதாக வரும், இல்லைன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ், எதனா ஒரு 3 டீம், எதனா ஒரு 2 டீம், ஒரு டீம் கிட்ட மோத வேண்டியதாக வரும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த போட்டி வெற்றி பெற்றால் 3க்கு 3ன்னு சொல்லிட்டு புள்ளிப்பட்டியலில் இந்த சூப்பர் 8 புள்ளிப்பட்டியலில் முதலிடத்துல முன்னேறி செமியில் எதனா ஒரு டீம் அடித்து கோப்பையை வெல்லணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் இந்தியாவோட போலிங்லாம் பயங்கரமாக இருக்குங்க. போலிங் பார்த்தீங்கன்னா பும்ரா, ஹர்தீப் சிங்கு, ஹர்திக் பாண்டியா ஆல்ரவுண்டரிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. அக்சர் பட்டேல் டீசெண்டாக போடுறாரு. குல்தீப் யாதவ் சூப்பராக போடுறாங்க. எல்லாம் போலிங் யூனிட் பக்காவாக இருக்குது. இந்தியாவுக்கு இப்போதைக்கு ஒரே ஒரு வீக்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் தாங்க. கோலி, ரோஹித் இவங்க 2 பேரும் கொஞ்சம் ஃபார்ம் இல்லாத மாதிரி இருக்குது. 2 பேர் கண்டி ஃபார்முக்கு வந்துட்டா கண்டிப்பாக இந்திய அணி அடிச்சிக்க ஆளே இல்லை. எதுலேயுமே வீக்னஸ் கிடையாது. ஏன்னா மிடில் ஆர்டர் சூப்பராக இருக்குங்க. சூரியகுமார் யாதவ், சிவம் துபே, ரிஷப் பண்ட் நல்லா ஆடுறாங்க. டெத்து சாரி, லாஸ்ட்டு கூட ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல் ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடுறாங்க. போலிங்கும் பும்ரா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது. பட் ஓப்பனிங் மட்டும் தான் இந்திய அணிக்கு செட் ஆகலை. கண்டிப்பாக இந்த வாட்டி ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக ரோஹித் சர்மா, விராட் கோலி நல்ல ஃபார்முக்கு வந்தாங்கன்னா இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மும் ரொம்ப முக்கியம் இந்திய அணிக்கு. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தும் நான் நினைக்கிறேன். ஆனால் பட் கேப்டன் மிச்சல் மார்ஷ் பார்த்தீங்கன்னா இந்தியா வீழ்த்துன்னு சவால் விட்டுருக்காரு. பார்க்கலாம் எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வின் பண்ணுமா இல்லை ஆஸ்திரேலியா அணி வின் பண்ணுமா, என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.